அவனை முஸ்லீம் இல்லையாடா? ஏடா முஸ்லீம் எல்லாம் பாவர் பெத்து விட்டு போன பிள்ளை நினைச்சுக்கியாடா? ஏய், பூரா இங்க இருக்க கள்ள மரம் பள்ளம் மரம் நாடார் செட்டியார் கோனார்ரா, பூரா எங்காலும் மாறி இருக்கான். சேட்டை பண்ணிக்கிட்டு கூடாது நீ. அவன் ஏற்றிருக்கிற மார்க்கம் தான் இஸ்லாம். அவன் மொழியால் இனத்தால் பெரும்பான்மை தேசியத்தின் மகன். அவன் தமிழன், அவன் தமிழன், அவன் தமிழன்.
அப்படி சொல்ல முடியாது தம்பி. இந்து மதத்தை வச்சு ஒரு இதை வச்சு சாதி மதத்தை வச்சு தமிழர்களை அடையாளப்படுத்த முடியாது.
சார், இஸ்லாமியர்கள் வீட்டிலும் வெளியிலும் உருது பேசும் பழக்கம் உள்ளவர். நீங்க சொல்றீங்க வாய்மொழியாவும் தாய்மொழியாவும் தமிழ் பேசுறவன் எவனோ அவன் தமிழ்,
அந்த உருது பேசுற முஸ்லீமே நீங்க எப்படி தமிழர் ஆயிருப்பீங்க?
அப்ப ஏற்க முடியாது.
முடியாது. உருது பேசுற முஸ்லீம் தமிழர்னா பாகிஸ்தான் இருக்க தமிழரா? அதுக்கு பதில்
உருது பேசுற முஸ்லீம் என் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
அது இருக்கிறாங்க. உருது பேசுற முஸ்லீமே உருது பேசுற முஸ்லீமாவே தான் ஏற்கிறோம். அவரை தமிழரா ஏன் ஏற்கணும்? ஒண்ணு அவரை தமிழரா நான் ஏற்ற நான் பைத்தியக்காரனா இருக்கணும். அவர் இல்ல அவர் தன்னை தமிழர்னு சொன்னா அவன் பைத்தியக்காரனா இருக்கணும். உருது பேசுற முஸ்லீம் உருது பேசுற முஸ்லீம் தான், அவரை தமிழரா ஏற்க முடியும். உருது பேசுற முஸ்லீம் தான், அவரை தமிழரா ஏற்க முஸ்லீம் தான், அவரை தமிழரா ஏற்க முடியாது.
ஓட்டு போட போறது இல்ல. இங்க இருக்க கிறிஸ்தவனும் நமக்கு போட போறது இல்ல. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுள்ள தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு. இது எங்கிட்டு இருக்குது?